அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு லெவல்ஸ் ஆஃப் குன்னா, குன்னாவுடைய தரங்கள் பார்க்க போகிறோமா. உங்களுக்கு குன்னானா ஏற்கனவே தெரியும், மஹாரிஜ் பாடத்திலே நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதாவது அரபி எழுத்துக்களை உச்சரிக்கிறதுக்கு அதனுடைய பிறப்பிடம் தெரிஞ்சு கொள்வது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் 28 எழுத்துக்களில் இந்த நூன் மீம் அப்படிங்கிற ரெண்டு எழுத்தும் பிறக்கக்கூடிய இடம் வந்து மீம் வந்து ஷஃபத்தான் லெட்டர் உதடாக இருக்குது, நூன் வந்து லிசான் நாவாக இருந்தாலும் இது வெளிப்படக்கூடிய இடம் மூக்காக இருக்கும். மூக்கை மூடிட்டு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த நூன் மீம் ரெண்டும் உங்களால் சொல்லவே முடியாது. நம்ம எப்படி தான் நம்ம மூக்கை இறுக்கமாக மூடிட்டு அட் அட் அப் அப்படி தான் வருமே தவிர அன் அம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உச்சரிப்பு உங்களால் மூக்கை இருக்க மூடிட்டிங்கன்னா வராது. இது வந்து மூக்கில் இருந்தால் இந்த சத்தம் வெளியாகும். அதனால இதுக்கு வந்து குன்னாங்கிற ஒரு சிஃபத் இதுக்கு இருக்குமா. அந்த சிஃபத் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு லெட்டருடைய குன்னா நிலைகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். குன்னானா என்னன்னு பார்த்துருக்கோம். இந்த குன்னா செய்கிறதுக்கு டைமிங் அப்படிங்கிறது வந்து 4 விதமாக பிரிக்கப்படுகிறது. ஒன்றாவது வந்து அக்மல் மாயக்கூன், மிக பரிபூரணமான, அதாவது லாங்கஸ்ட் குன்னான்னு சொல்லலாம், நீண்ட குன்னா அக்மல் மாயக்கூன். அடுத்தது அதை விட கொஞ்சம் குறைவானது, குறைவான டைம் கேமிலா, பரிபூரணமான குன்னா கேமிலா. அதுக்கு அடுத்தது வந்து அதை விட இன்னும் கொஞ்சம் குறைவானதுமா, குறைவான நேரம் எடுத்து செய்யக்கூடிய குன்னா நாகிசா, நாகிசா. அடுத்தது அதை விட குறைவாக நேரம் எடுத்து செய்யக்கூடியது அன்கஸ் மாயக்கூன், அன்கஸ் மாயக்கூன். அப்போது இந்த மாதிரி 4 தரங்கள் இருக்குது. அப்போது எந்த இடத்துல நம்ம லாங்காக பண்ணணும், எங்கே கொஞ்சம் ஷார்ட் பண்ணணும், எங்கே வந்து ஒரு சாதாரணமான லெவல் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த குன்னாவுக்கு டைமிங்னு இவ்வளோ நிமிஷம் அப்படின்லாம் கிடையாதுமா. அது ஓதுற விதத்தில் தான் நீங்கள் வந்து அந்த லாங்கு ஷார்ட்டை நீங்கள் வந்து பிடிச்சிக்க முடியும். ஓகேவா? நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அக்மல் மா யக்கூன், மிக பரிபூர்ணமான லாங்கஸ்ட் குன்னா வந்து 2 காரணங்களால் வரும். ஒன்று மீம் ஷத்தா, நூன் ஷத்தா, ரெண்டுமே ஷத்தா பெற்ற நிலையில் வலாகின்ன வலாகின்ன அம்மா அம்மா. அப்போது அது நல்ல லாங்காக பண்ணணுமா, இது ஷத்தா பெற்ற நூன். ரெண்டாவது இதுகாம் செய்யப்படும் பொழுது, இதுகாம் செய்யப்படும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த லாங்காக நீங்கள் பண்ணணும். ஃபமை யஅமல், ஃபமை யஅமல் மா லஹும் மின். இந்த இதுகாம் செய்யும் பொழுது எல்லாமே நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னாமா, இந்த நூன் மீம் அது ரெண்டையுமே வந்து லாங்காக பண்ணணும். இது வந்து அக்மல், அதனுடைய தராதரத்தில் ரொம்ப லாங்கஸ்ட்டுமா அக்மல் சொல்கிறது. அதுக்கப்புறம் பரிபூர்ணமான குன்னா. பரிபூர்ணமான குன்னால ரெண்டு டைப் இருக்குமா. இஹ்ஃபால வரக்கூடிய குன்னாவும் இக்லாபில் வரக்கூடிய குன்னாவும். இது ரெண்டும் நீங்கள் ரொம்ப கவனிக்கணும். இது ரெண்டுமே நீங்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் வந்து பரிபூர்ண கேமிலா குன்னான்னு சொல்கிறதுமா. கேமிலா குன்னால இஹ்ஃபால உங்களுக்கு தெரிஞ்சது தான் இது எல்லாமே ரூல்ஸ். இஹ்ஃபாவுடைய ரூல் படிச்சிருக்கீங்க. மன்சகுலத் மன்சகுலத். இக்லாபில் மின் பஅதி மின் பஅதி. அந்த இடத்துல நீங்கள் அந்த இடத்துல குன்னா பண்ணணும். இது கேமிலா குன்னா, இது ரொம்ப மிக பரிபூர்ணம், ரொம்ப லாங்கஸ்ட் கிடையாது, பட் இதுவுமே லாங்கான குன்னா தாம்மா. இது கேமிலா குன்னான்னு சொல்கிறது. இது வந்து செகண்ட் டைப்பு. இதுக்கான காரணங்கள் இஹ்ஃபா அண்ட் இக்லாப். அடுத்தது நாக்கிசா, பலஹீனமான குன்னா, குறைபாடானது. இது ரொம்ப பண்ணக்கூடாது, அவ்வளோ அவ்வளோ லாங்காக பண்ண வேண்டியது இல்லைம்மா, சுமாராக பண்ணால் போதும். இது வந்து சுக்குன் நிலையில் நூன் மீம் இருந்துச்சுன்னா இல்ஹார் பண்ணி ஓதணும். அப்படி ஓதுனாலே போதும். இதுக்கு நீங்கள் குன்னாவுக்குன்னு டைம் எடுத்துக்க வேண்டியதில்லை. எப்படி இருந்தாலும் நூனும் மீமும் நாசல் பேசேஜ்லேருந்து வெளியாகுமா. இது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து வாயிலேருந்து வெளியாகாது. கண்டிப்பாக இதுக்கு மூக்கினுடைய அந்த பிறப்பிடம், நம்முடைய நாவு உதட்டு பகுதியாக இருந்தாலும் அது வெளியாகக்கூடிய இடம் மூக்காக தான் இருக்கும். மின் ஹும் மின் ஹும் அன் அம்த அன் அம்த, அவ்வளோதான். இது நாக்கிசா குன்னா. அதாவது நாக்கிசானா குறைபாடு, ரொம்ப கொஞ்சம் ஷார்ட்டாக பண்ணணும். ஷார்ட்டாக, ஷார்ட்டஸ்ட்டு குன்னா, ஷார்ட்டஸ்ட் ரொம்ப குறைவான, அன்கஸ்மாயக்கூன் ரொம்ப ஷார்ட்டாக இதில் பண்ணணும்னா சாதாரணமாக நூனோ அல்லது மீமோ ஹரக்கா பெற்றிருந்தா, ஃபத்ஹா கஸ்ரா தம்மா எந்த ஹரக்கா பெற்றிருந்தாலும் ந நி நூ ம மி மூ, மூக்கு இல்லாமல் இதை உச்சரிக்க முடியாதுமா. பட் ஆனால் ரொம்ப ஷார்ட், ரொம்ப ஷார்ட்டாக நாசல்ல வெளியாயிடும் இது. அப்போ ஹரக்கத் பெற்றிருந்தா. மறுபடியும் நான் சொல்கிறேன், குன்னானா என்னன்னு பார்த்தோமா, இது கண்டிப்பாக வந்து நம்முடைய ஷஃபத்தானா இருக்கலாம் அல்லது வந்து நாவினுடைய பகுதியாக இருக்கலாம். எதில் நீங்கள் வெளிவந்தாலுமே அது வெளியாகக்கூடிய இடம் மூக்காக தான் இருக்கும். மூக்கு வழியாக வெளியாகும். நூன் நூன் மீம் அது இல்லாமல் இதை உச்சரிக்க முடியாது. இதில் இந்த குன்னால வந்து 4 டைப்ஸ் இருக்குமா. ஒன்று வந்து லாங்கஸ்ட்டு, அதுக்கப்புறம் ரொம்ப மிக நீளமானது, நீளமான குன்னா, குறைவான குன்னா, மிக குறைவான குன்னா, 4 பகுதி இருக்குது. மிக நீண்ட குன்னால வந்து ஷதா பெற்ற நூன் மீம், 2 ரூல்ஸ், 2 ரூல்ஸ், இதுகாம் செய்யப்படும் நூன் மீம். அடுத்து ரெண்டாவது காமிலா, நீளமானதில் இஹ்ஃபா செய்யப்படக்கூடிய நூன் மீம், இக்லாப் செய்யக்கூடிய நூன் மீம். அடுத்தது நாக்கிசா குன்னா, நாக்கிசா வந்து சுக்கூன் நிலையில் நூன் மீம் இருந்தால் அதை ரொம்ப குறைவாக செய்யணும். ரொம்ப குறைவாக எங்கே செய்யணும்னா நூன் அல்லது மீம் வந்து ஹரக்கா பெற்றிருந்தால் அதை வந்து மிக குறைவான அளவுக்கு டைமிங்கில் அதை வந்து வெளியாக்கணும். இதுதான் வந்து குன்னாவுடைய நிலைகள்மா. நம்ம ஓதும் பொழுது இதை கவனித்து ஓதும் பொழுது நமக்கு அதனுடைய சட்டம் சரியாக விளங்கும்மா இன்ஷா அல்லாஹ். ஓகே.